உதகை அரசு தாவரவியல் பூங்காவை உருவாக்கிய மெக் ஐவர் அவர்களின் 148வது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அவரது கல்லறையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் மு. அருணா மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். உலக புகழ்பெற்ற உதகை அரசு தாவரவியல் பூங்காவை கடந்த 1848ஆம் ஆண்டு இங்கிலாந்தை சேர்ந்த மெக் ஐவர் என்பவரால் உருவாக்கப்பட்டது. 1848ஆம் ஆண்டு அவரால் பூங்கா அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு பல நாடுகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட மரங்கள் நடவு செய்து 1867ஆம் ஆண்டு பணிகள் நிறைவு பெற்றது. சுமார் 19 வருடங்களாக மெக் ஐவர் அயராது உழைத்து அரசு தாவரவியல் பூங்கா அமைய முக்கிய காரணமாக திகழ்ந்தார். இவர் கடந்த 1876ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவருடைய நினைவு நாளில் ஒவ்வொரு வருடமும் உதகையில் செயின்ட் ஸ்டீஃபன் ஆலயத்தில் உள்ள அவரது கல்லறையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இன்று அவருடைய 148வது நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மு. அருணா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் ஷிப்லா மேரி மற்றும் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் ஸ்டீஃபன் ஆலய பங்கு தந்தை ரெவரண்ட் ரமேஷ் பாபு சிறப்பு பிரார்த்தனை நடத்தினார்.
We are remembering William Graham McIver, who was the founder of Ooty Botanical Garden about 148 years ago. He was a person for the main reason behind this grand Ooty Botanical Garden. Now lakhs and lakhs of people are visiting this lovely botanical garden, O Lord. Cinchona plantations in Ooty. He was a source for